சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த அனகாபுத்தூர்ல பிரதான எல்ல தேவதையா இந்த அம்மா இருக்காங்க. ரொம்ப பழமை வாய்ந்த கன்னியம்மனு, ரொம்ப காலமா இங்க இருக்காங்க இந்த சுவாமி. இந்த ஊர் ஏற்பட்ட காலத்துல இருந்து சுவாமி இருக்காங்க கன்னியம்மனா. இந்த ஊர் எல்லை தேவதையா இருக்காங்க. மக்களுடைய குறைகள் எல்லாம் தீர்த்து மக்களை காத்து ரட்சிக்க தெய்வமா இங்க இருக்காங்க கன்னியம்மனு. இந்த கோயில்ல விசேஷம்னா கன்னி பெண்கள் திருமணம் ஆகாதவங்க இந்த கோவில்ல வந்து மார்கழியில விளக்கு போட்டாலே திருமணமாகுமாக நிச்சயம். மஞ்சள் சாத்தி வழிபட்டா என்ன தோஷம் வந்தாலும் நிவர்த்தியாகி சீக்கிர திருமங்கல்யா திருமணமாகும்ன்ற நிச்சயம். குழந்தை இல்லாதவங்க மாதுளம்பழம் வச்சு சுவாமியை வழிபட்டா இந்த மாதுளம்பழம் எப்படி இருக்கிறோ அதே மாதிரி அவங்க குடும்பமும் அவங்க வளமா இருக்கணுன்றதுக்காக அந்த மாதுளம்பழம் வச்சு வழிபட்டு அதை சாப்பிட்டாலே குழந்தை நிச்சயம் அவங்களுக்கு உண்டு. கன்னியம்மனாவே வந்து அவங்க பிறப்பாங்க. அவங்க வீட்டில் என்ன ஒரு குறையோ என்ன ஒரு வேண்டுதலோ அம்மாவை தேடி வந்தாலே ஜெயமோடவே அவங்க திரும்பி போவாங்க. ஒரு குறையா இருந்து போக மாட்டாங்க. மனக்குறையோடு அம்மனை தரிசித்தாலும் வெளியே போகும்போது மன நிறைவோடவே செல்வதாக ஐதீகம். ஒரு கன்னிங்களேனாலே ஒரு அழகான சுவாமிங்க கன்னியம்மனு. அதில் அவங்கள பார்த்தாலே நம்ம பாதி குறைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். அதுவே கன்னியம்மனை வணங்கலாலே ரொம்ப விசேஷமான சாமி. ஏன்னா எல்லாருடைய மூர்த்திகளும் கொண்டவங்க கன்னியம்மனு, எல்லா தெய்வங்களுடைய அம்சம் கொண்டவங்க கன்னியம்மனு. குல தெய்வமே தெரியாதவங்க கூட சாமியை வழிபடலாம். ஏன்னா எல்லா மூர்த்திகளும் கொண்டவங்க தான் கன்னியம்மனு. எல்லா பிராமணி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி, இவங்க ஏழு பேரா இருக்காங்க. இந்த அனகாபுத்தூர்ல கிராம தேவதை அடஞ்சி அம்மன், ஆலவட்டம்மன் இருக்காங்க. அதுல இந்த அம்மன் கன்னியம்மன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதுவும் எல்லையிலேயே இருக்கிறது ரொம்ப விசேஷம். இது சுத்துப்பட்டு இருக்கிற கிராமத்துல எல்லாமே வருவாங்க. ஆடி மாதம் ரொம்ப விசேஷம். மக்கள் அனைவரும் வந்து சாமி தரிசித்து பொங்கல் இடுவாங்க. ரொம்ப விசேஷம். பங்குனி உத்தரத்துல அம்மாவுக்கு உத்தர நட்சத்திரத்துல பால் குடம், பால் அபிஷேகம். ரொம்ப மக்கள் பக்தியோட பால் குடம் எடுத்து அவங்கவுங்க குறைகளை தீர்ப்பாங்க. மாசி உற்சவம் ரொம்ப விசேஷமா நடக்கும். எல்லா தெய்வங்களோடய கன்னியம்மன் போவாங்க. சிவபெருமானுடைய உள்ள கிராம தெய்வங்களோட கன்னியம்மன், விநாயகர், அங்காள பரமேஸ்வரர் உள்பட எல்லா தெய்வங்களும் கன்னியம் போவோம். அது ஒரு அழகான ஒரு உற்சவம். எல்லா மூர்த்திகளும் ஒரு சேர இருந்து அபிஷேகம் நடக்கும். இந்த ஊர்லயே புண்ணிய பூமி, ஆன்மீக பூமின்னாலே அனகாபுத்தூர் தான். எல்லா நிகழ்ச்சிகளும் இருக்கும், எல்லா தெய்வங்களும் இருக்கும். அனகாபுத்தூர் ஒரு வளமான தெய்வம். அதுல கன்னியம்மன் இருக்கிற ஒரு விசேஷமான சாமி. இந்த அம்மனை வணங்கினா ஒரு குறை இல்லாத இருப்பாங்க. எல்லாரும் தரிசிக்கலாம். மக்கள் எல்லாரும் வந்து தரிசிக்கிறாங்க. அவங்கவுங்க குறைய வேண்டி தரிசுங்க. அம்மா உங்க குறைகள் தீர்ப்பாங்க, உங்க நோய்கள் எல்லாம் தீர்ப்பாங்க, எல்லாம் ஜெயமாக்குவாங்க. நன்றி, வணக்கம். அனகாபுத்தூர்ல குடிகொண்டிருக்க கன்னியம்மன்.
மாங்கல்யம் பாக்கியம், வராகி அம்மனும் இருக்காங்க. எல்லா சாமியும் இங்கே இருக்கு. இருந்து கன்னியம்மனும் ரொம்ப சக்தியான அம்மன்.
எல்லாருக்கும் நல்லதே செய்வாங்க. எல்லாம் நம்பி வருவாங்க, நல்லதே நடக்கும். இந்த கோயில்ல யாரும் தோத்து பின்னாடி போனதே கிடையாது. எல்லா வரமும் கேட்பாங்க, எல்லா வரம் அந்த அம்மாவுக்கு சக்தியான வரமெல்லாம் கொடுத்துன்னு தான் இருக்காங்க. நம்பி இன்னும் நம்பிக்கை விடாம கோயிலுக்கு வர வந்துன்னு போயின்னு தான் இருக்காங்க. பார்த்தா சின்ன கோயிலா தான் தெரியும், ஆனா பெரிய விஷயம்லாம் அம்மா நடத்தி கொடுப்பாங்க. இந்த அம்மனுக்கு அவ்வளோ ஒரு சக்தி. என்ன எடுத்துன்னு வரணும்? குழந்தை இல்லாதவங்களுக்கு மாதுளம்பழம் கொண்டாடணும். ஆஹ் வராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை கட்டி வரணும். அப்புறம் அம்மனுக்கு நம்மளுக்கு என்ன வெத்தலை பாக்கு வாழைப்பழம், இதுதான் குடும்ப கஷ்டம், குடும்பத்துக்கான தேவையான நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துன்னு வந்து அம்மா கிட்ட வச்சு வணங்கிட்டு போனா நல்லதே நடக்கும். அதுதான் இந்த கோயிலோட மகிமை. இந்த அம்மா வந்து சப்தகன்னி. சப்தகன்னின்னா அந்த அம்மா ரொம்ப சக்தியானவங்க. சப்த கன்னி சப்த மாதாக்களும் இருக்காங்க. சரியா? நீங்க எல்லாமே இது ரொம்ப இது நிறைய பேருக்கு தெரியாம இருந்தது. செங்கல்பட்டுக்கு தான் போவாங்க. இப்ப எல்லாம் சென்னையில நிறைய பேர் இங்க வந்ததுனால இந்த கோயிலை தேடி ரோடு மேல இந்த கோயில் இருக்கிறதுனால பஸ்ல போறவங்க வரவங்க எல்லாம் பார்த்துட்டு, அப்ப கன்னியம்மனும் இங்க இருக்காங்களா, அப்ப எங்களுக்கும் குல தெய்வமாச்சே, அதனால வாரந்தோறும் வந்து அவங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை இங்கேயும் செலுத்திட்டு போறாங்க. ரொம்ப பேர் செங்கல்பட்டுக்கு போறதும் கஷ்டமா இருக்கு, கன்னியம்மன் எங்க குலதெய்வம் இங்கேயே இருக்க, நாங்க இங்கேயே வந்து சாமி கும்பிட்டுக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் இப்ப நிறைய பேர் வராங்க. குலதெய்வமான ஆட்கள்லாம் வராங்க, வந்து வணங்கிட்டு அவங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை முடிச்சிட்டு போறாங்க. இங்க வந்து எல்லாம் பிளாட் வாங்கி வீடு கட்டினவங்க எல்லாம் வராங்க. எங்க வெளியூர் ஆளுங்கெல்லாம் இங்க வந்து வீடு கட்டி வாழ்ந்துன்னு இருக்காங்க. அவங்களும் இங்கதான் கன்னியம்மன் எங்க குலதெய்வம்ன்ட்டு தான் வராங்க, வந்து போறாங்க. முன்னாடி இருக்கிறவங்க அண்ணன்மார்கள், அந்த அம்மாவுக்கு அண்ணனுங்க முன்னாடி இருக்கிற சாமி. பின்னாடி முருகர் இருக்காரு, துர்க்கை அம்மன் இருக்காங்க, அம்மா ரேணுகா தேவியும் இருக்காங்க, எல்லா சாமியும் இருக்கு. சர்ப்பங்கள்லாம் வரும். சில பேர் கண்ணு தெரியும், சில பேருக்கு தெரியாது. எல்லாருக்கும் தெரியணும்னு இல்லை, அது ரொம்ப காலமா இருக்கு, பின்பக்கம் இருக்கு. அம்மா வருவாங்க, எல்லாரும் சத்தம் இல்லாத நேரத்துல அம்மா வந்து உலாவிட்டு போவாங்க. இரவு நேரத்துல வருவாங்க, வந்து அந்த அம்மா வந்து உலாவிட்டு போவாங்க. எல்லார் கண்ணுக்கும் தெரியாது, பார்க்கவும் முடியாது அந்த அம்மாவை. அந்த அம்மா வந்து எந்த டைம் வரணுமோ அந்த டைம் வந்துட்டு போயிடும். திருவிழா ஆடி திருவிழா ரொம்ப சிறப்புங்க. ஆடி திருவிழா நாலாவது வாரம். முன்னாடி இருக்கிற ஆலவட்டம்மனுக்கும் திருவிழா, அதுக்கு அப்ப அவங்களுக்கு நடக்கிற அன்னைக்கு இங்கேயும் திருவிழா நடக்கும், ஆடி திருவிழா. அப்புறம் பா பால் குடம் பண் பங் பங்குனி உத்திரம் பால் குடம். இப்ப மாசி மகம் நடக்க போகுது. எல்லா சாமியும் ஒரு இடத்துல இருந்து ஆத்து தண்ணி நீராடி தீர்த்தவாதி பண்ணிட்டு போவாங்க.
அலங்காரத்தோடு அவங்கவுங்க ஊருக்கு அவங்கவுங்க கோயிலில் போய் சாமி அமர்ந்துடும்.
என் பே என் பேர் அருள்மொழி. அனகாபுத்தூர் ஆற்று பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். ஆத்தோடைய மகிமையான கன்னியம்மன் கோயில் இது. ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்னுடைய பிரச்சனைகளை எவ்வளோ தீர்த்தவங்க இந்த அம்மா தான். நான் நம்பி வந்திருக்கேன். எல்லா பிரச்சனையும் தீர்த்துருக்காங்க. எவ்வளோ கஷ்டங்களையும் நிறைவேற்றிருக்காங்க. எங்கள் குடும்ப குறையெல்லாம் தீர்த்து எனக்கு பக்கத்துணையாக இருந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கின்னு எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. என்னை என்ன நினச்சி வரோமோ அது வெற்றிகரமாக முடிக்கிறாங்க. நல்லதே நடக்குது. நல்லபடியாக மாங்கல்யம் கூடுறவங்க மஞ்சள் மாலை கட்டின்னு வந்து போட்டால் மாங்கல்யம் கூடும். கல்யாணம் ஆகாதவங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்துருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு மாதுளம்பழம் எடுத்துகிட்டு வந்து வச்சா மாதுளம்பழம் அதே மாதிரியே செஞ்சேன், செய்ய சொன்னாங்க. செஞ்சேன். என் பையனுக்கு பொன் குழந்தை பிறந்துருக்குது. எல்லாருடைய பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற இந்த அம்மா ரொம்ப சக்தி உள்ள மகிமையான தாய்.
நான் அனகாபுத்தூரில் இருக்கிற வசிக்கிறேன், என்பின் தெருவில். நாங்கள் இந்த கோவிலுக்கு ப ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கேன். வேண்டுதல் எது வேண்டுனாலும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு வந்து கண் அம்மாவுக்கு விளக்கேற்றி தீபம் பண்ணி நினச்சதை நம்ம கேட்டால் கேட்டதை கொடுக்குற வரம் கொடுத்த அவ கொடுப்பா. ந- எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இது வந்து பழமையான கோயில். பார்க்க தான் புதுசு கும்பாபிஷேகம் பண்ணி புதுப்பித்திருக்காங்க. ஆனா இது பழமையான கோயில்னால கேட்டதை கொடுக்குற வரம் கொடுத்தவ கொடுப்பா. நாங்களும் வந்து எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு தான் போறோம். எல்லாதும் நல்லது தான் நடக்குது. மாங்கல்யம் பாக்கியம் உண்டு கொடுக்குறா. குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறாங்க. மஞ்சள் காப்பு பண்ணி ச எல்லாம் சந்தன காப்பு எல்லாமே பண்ணி சந்தோஷமா அவங்க எல்லாரையும் குளிர வச்சு எங்களுக்கு போதுமான தண்ணி வசதியெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த எல்லையை எல்லாத்தையும் காப்பாத்துறாங்க. ஏழு கன்னிமா வந்து எல்லாருக்குமே நல்லதே நடத்தி கொடுப்பா, நல்லதே நடத்தி கொடுப்பா. நம்பி வரவங்களுக்கு கைவிட மாட்டா. நீ தான் அவங்களுக்கு துணை, நீ தான் என்னை காப்பாத்தணும், நீ வேண்டுனா வேண்டிய வரத்தை கொடுக்குறவ அந்த கன்னிமா தாய். இது உண்மை, இது சத்தியம், வாக்குதான்.
என் பேர் கவிதாங்க. நான் இங்கே அனகாபுத்தூர்லேருந்து வந்திருக்கேன். அம்மன் வந்து சக்தி வாய்ந்த அம்மன். எங்களுக்கு வந்து இந்த அம்மா வந்து எல்லாருக்கும் வழிபாடு நல்ல வழிபாடு நடக்கிறாங்க. இந்த அம்மா இங்கே தான் இருக்கணும். எல்லையை விட்டு தாண்டி தான் நாங்கள் போகிறோம் வர்றோம். எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் தான் நாங்கள் வந்து கை கொடுக்கணும் அம்மனுக்கு. உங்களை நம்பி தான் நாங்கள் வர்றோம். எவ்வளோ பிரார்த்தனைலாம் இந்த அம்மா வேண்டி நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்குறா தாயி. கேட்ட வேண்டுதலை நம்ம கை கால் சுகம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ட்டு அம்மா நல்லபடியாக வந்து எங்களுக்கு வழிபாடு நடத்துது. இந்த அம்மா எங்களுக்கு வேணும். அதனால வந்து எங்களுக்கு நல்ல முறையாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ஆலயத்துக்கு வரணும்னாலே பல்லாவரத்துல இருந்து உள்ள குன்றத்தூர் போற வழியில் அனகாபுத்தூர் இறங்குனாலே பக்கத்திலே கோயில். பூந்தமல்லியிலேருந்து வரணும்னா குன்றத்தூர் அடுத்து அனகாபுத்தூர்னாலே கோவில், இறங்குனாலே கோவில் தான், எல்லாருக்குமே தெரியும். ஆமா, எல்லாரும் இந்த இந்த ஊர்ல கன்னியம்மன் கோயிலுனாலே அனகாபுத்தூர் தான். பல்லாவரத்தில் கேட்டாலும் அனகாபுத்தூர் சொல்லுவாங்க, குன்றத்தூருக்கு அந்த கேட்டாலும் அனகாபுத்தூர் சொல்லுவாங்க.
என் பேர் சாம்பலா. நான் இந்த கோயில் பக்கத்தில் தான் கடை வச்சுக்கிறேன், பூ கடை வச்சுக்கிறேன். இது கன்னிமா கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க இது. ஆதி காலத்து கோயில் இது. இப்போ வாராகினி பூஜை, பௌர்ணமி பூஜை நல்லா விசேஷமாக நடக்குது. இங்கே துர்க்கை அம்மன், விநாயகர், முருகர் எல்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் வாரம் வாரம் வந்து வாராகி பூஜை பௌர்ணமி பஞ்சமி அன்னைக்கு நடக்குது. அன்னைக்கு வந்து பூஜையில் கலந்துக்கலாம். கன்னிமா ரொம்ப விசேஷமானவங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இவங்களை கும்பிட்டா ரொம்ப சக்தி, நல்ல நல்ல பலன் கிடைக்கும்.